தேடல் பதினைந்து. அர்ஜுன் ஆர்வனின் நாட்கள் அந்த வீட்டில் மகிழ்ச்சியாக சென்றது. அதற்கு நேர்மாறான மனநிலையில் இருந்தாள் அர்ஷிதா. காரணம் அந்த வீட்டை சேர்ந்தவர்கள்தான் என்றால் மிக இல்லை. அர்ஷிதாவை அவர்களால் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த வீட்டில் சிறியவர்கள் கூட அவளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவார்கள். அதிலும் ஆர்வனின் மூத்த சகோதரி ஸ்வாதி அர்ஷிதாவை கண்டால் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்வாள். அவளுடைய நாத்தனாருக்கு அமைய வேண்டிய வாழ்க்கை அர்ஷிதாவிற்கு அமைந்ததில் அவள் மீது வரையறுக்க முடியாத கோபம் இருந்தது. அதே நேரம் மற்ற சகோதரிகள் இருவருக்கும் கோபம் இல்லை என்றாலும் தன் தம்பிக்கு இப்படி ஒரு விதவை பெண்ணுடன் திருமணம் நடந்ததை நினைத்து ஆதங்கமாக இருந்தது. அவர்களை சொல்லி குற்றமில்லை. அவர்கள் வளர்க்கப்பட்ட சூழ்நிலைகளும் வாக்கப்பட்ட சூழ்நிலைகளும் அவ்வாறு. ஆச்சாரம் பார்க்கும் குடும்பத்தில் பிறந்து அதே போல் உள்ள குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டு சென்றதினால் ஏற்பட்ட மனநிலை. சிறியவர்களே இப்படி ஆச்சாரம் என்ற மடமையால் கட்டுண்டிருக்கும் போது பெரியவர்கள் சொல்லவே வேண்டாம். அர்ஷிதாவை ஏற்க அவர்கள் மனம் ஒப்பாமல் ஒதுங்கித்தான் சென்றார்கள். யாரும் அவளை காயப்படுத்தும்படி நடக்கவில்லை என்றாலும் ஒதுக்கம் என்பதின் வலியை அவளுக்கு பரிசளித்தார்கள். அவள் வீட்டில் தனிமையாய் வாழ்ந்த போது கூட அந்த தனிமை அவளை பாதித்ததில்லை. ஆனால் இங்கு அனைவரும் இருந்தும் ஒதுங்கி வாழ்வது அவளை மிகவும் பாதித்தது. அதே நேரம் அவளையும் அறியாமல் ஆர்வனையும் அர்ஜுனையும் அதிகமாக நாடுவாள். அவர்கள் தங்கள் உலகில் சஞ்சரித்தாலும் தூர நின்று மௌனமாக ரசிப்பாள். அன்றும் அவ்வாறு வேலையில் சோர்ந்து வீடு வந்தவளுக்கு உடல் தூக்கத்திற்கு கெஞ்சியது. அதனால் குளித்து வந்து தூங்கலாம் என்றவள் குளிக்க சென்றாள். அப்போதுதான் ஸ்கூல் முடித்து வந்த அர்ஜுன் பசியுடன் தாயை தேடி சென்றான். என்னதான் எல்லா விஷயத்திலும் அவன் ஆர்வனை நாடினாலும் பசி என்று வரும்போது அவன் நாடுவது அவனுடைய தாயை மட்டும்தான். அர்ஷிதா பாத்ரூமில் இருக்க அந்த கதவை தட்டி அம்மா என்று அழைக்க உள்ளே அவன் குரல் கேட்டு பைப்பை ஆஃப் செய்த அர்ஷிதா என்ன அஜு என்று கேட்க பசிக்குதுமா என்று கீச் குரலில் கத்தினான். டூ மினிட்ஸ் அஜு, அம்மா குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று அவள் வேகமாக குளிக்க அங்கே உள்ள சோஃபாவில் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு கன்னத்தில் கை வைத்து அமர்ந்திருந்தான் அர்ஜுன். அப்போதுதான் அறையில் நுழைந்த ஆர்வன் என்னாச்சு என் அஜு பேபிக்கு என்று கேட்டுக்கொண்டே அவனை தூக்கி தன் மடி மீது அமர்த்தி வைத்தான். தன் குட்டி வயிற்றை தன் கைகளால் தடவிக்கொண்டே பசிக்குது அப்பா என்றான். என்ன என் அஜு குட்டிக்கு பசிக்குதா? அவனுக்கு யாரும் எதுவும் கொடுக்கலையா என்று ஆர்வன் போலி கோபத்துடன் கேட்க அம்மா குளிச்சுட்டு தான் வருவாங்களாம் என்று தாயை தந்தையிடம் போட்டு கொடுத்தது அந்த குட்டி வாண்டு. இவளை என்று பல்லை கடித்தவன் மகனிடம் நீ பாட்டிக்கிட்ட கேட்க வேண்டியதுதானே என்று மகனை தூக்கி கொண்டு சமையலறை நோக்கி சென்றான். பாட்டி தான் என் கூட பேச மாட்டேங்கிறாங்களே, அவங்க ஃபோன் பேசும்போது தான் பேசுவாங்க, ஆனா இங்க பேசவே மாட்டேன்றாங்க, அதனால நானும் அவங்களோட டூ என்று உதட்டை பிதுக்கிச் சொல்லி வெற்றிகரமாக பாட்டியம்மாவையும் போட்டு கொடுத்தான். சத்யநாதன், சுவாமிநாதன், கவிதா, ஸ்வாதி கணவரை தவிர மற்ற இரண்டு மாப்பிள்ளைகள் இருவரும் என்று அர்ஜுனிடம் சகஜமாக போனில் உரையாடுபவர்கள்.
ஆனால் அர்ஜுன் இங்கே வந்ததிலிருந்து கவிதா ஆர்வனின் தாய் ராதாவிற்கும் தன் மகளுக்கும் பயந்து கொண்டு அர்ஜுனிடம் பேசுவதை நிறுத்தி கொண்டார். அதை கேட்டு ஆர்வனுக்கு அதிர்ச்சியிலும் கோபத்திலும் உறைந்து நின்றான். இத்தனை நாள் இதனை கவனிக்காமல் விட்ட தன் மடத்தனத்தை நொந்து கொண்டவன் மகனுக்கு நியாயம் செய்ய நினைத்தான். முதலில் அவன் பசி போக்க வேண்டி அவனே சமையலறைக்குள் சென்று பாலை காய்ச்சினான். கைகளில் இருந்த அர்ஜுன் அங்குள்ள திட்டில் அமர வைத்தவன் ஃப்ரிட்ஜை திறந்து அவனுக்கு ஒரு ஆப்பிளை எடுத்து தோலுரித்து சீவி கட் பண்ணி கொடுத்தான். அவன் அங்கே பால் காய வைத்துக் கொண்டிருப்பதை பார்த்த அவனின் சகோதரி அருணா, நீ ஏண்டா இதையெல்லாம் செய்யற என்று கேட்க, என் பையனுக்கு நான் செய்யாம யார் செய்வா, ஏன் அத்தான் இதெல்லாம் செய்ய மாட்டாரா என்ன என்று அழுத்தமாக கேட்டான். அதில் அருணாவிற்கு கோபம் வந்து வாய்வரை பேச வார்த்தைகள் வந்தாலும் தன் தமையனை காயப்படுத்த அவளுக்கு விருப்பமில்லாமல் அமைதியாக விலகிச் சென்றாள். அப்போது அங்கே வந்த கவிதா, ஏன்பா பெரியம்மா கிட்ட கேட்டிருந்தா நானே வச்சு தந்திருப்பேன்ல, நீ நகரு நான் வச்சு தரேன் என்று சொல்ல, தேவையில்லை பெரியம்மா, நீங்க இதை எனக்காக செய்ய நினைக்கிறீங்க, ஆனா என்னோட ஆசை இதை நீங்க என் பையனுக்காக பாட்டியா செய்யணும்னு தான் என்று தெளிவாக கூறியவன் மகனுக்கு பாதாம் மில்க் ஷேக் கலந்தான். அங்கே நடந்ததையெல்லாம் மௌனமாக பார்த்து கொண்டிருந்த ராதா, அதான் சொல்றான்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அவனை கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்படி வந்து நீங்க மாமாக்கு வேணுங்கிறத கவனிங்க என்றார். அப்போது ஈரம் சொட்டும் தலையுடன் துண்டை சுற்றி அங்கே வந்த அர்ஷிதா நடக்கும் கலவரத்தை கண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் திரு திருவென விழித்தபடி நின்றாள். அவளை பார்த்த கௌதம், பாவம் இந்த பொண்ணு, இவன் படுத்துற பாடு பத்தாதுன்னு இவங்க எல்லாம் சேர்ந்து படுத்துறாங்க என்று நினைத்தான். அவன் இங்கு வந்த கொஞ்ச நாளில் புரிந்து கொண்டான் அர்ஜுன் இப்போது முழுமையாக ஆர்வன் வசம் என்பதை. அதிலும் அர்ஷிதாவை எதற்கும் நெருங்க விடுவதில்லை. ஆனால் இதை அவளே அறியாமல் அவன் சாதித்ததுதான் அந்தோ பரிதாபம். தாய் பேசியதில் வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு நின்ற ஆர்வன் அங்கே நின்ற அர்ஷிதாவை பார்த்து பின் தாய்மேல் உள்ள கோபத்தை தாரத்திடம் காட்டினான். அவன் பசிக்குதுன்னு சொல்லியும் மேடம் ரொம்ப சீக்கிரம் மேக்கப் போட்டுட்டு வந்துட்டீங்க, இதுதான் நீ வேகமா வர லட்சணமா என்று பற்களை கடித்து கொண்டு திட்டினான். ஏற்கனவே விழித்து கொண்டு நின்றவள் அவன் சொன்னதை கேட்டு ஞே என விழித்தாள். பின்ன தலைக்கு ஊத்தி ஈரம் சொட்ட சொட்ட நெற்றியில் பொட்டும் குங்குமமும் மட்டும் வைத்து கொண்டு நின்றவளை பார்த்து நீ மேக்கப் போட்ட என்று சொன்னாள். அங்க எதுக்கு திருட நாட்டம் முழிச்சிட்டு நிக்கிற என்று திட்டியவன், இங்க வந்து எனக்கு காஃபி கலந்து கொடுக்கிற ஐடியா இல்லையா என்று அவளை வறுத்தெடுத்தான். ஏனோ அவர்கள் உறவுகள் இன்னும் அர்ஜுனை அவனுடைய மகனாய் பார்க்காதது அவனை எரிமலையாய் சிதறச் செய்தது. அவர்கள் முன் அர்ஷிதா அவன் மனைவி என்று பதிந்தால்தான் அர்ஜுனுக்கும் அவனுக்குமான உறவு அவர்கள் மனதில் பதியும் என்பதை அந்த நொடி அவன் முழுமையாக உணர்ந்தான். இனி அவர்கள் வீட்டை பொறுத்தவரை அர்ஷிதா அவனின் மனைவியாகவும் அர்ஜுனை அவனின் வாரிசாகவும் பார்க்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தான். அவசர அவசரமாக அவனுக்கு காஃபியை கலந்து கொடுத்தாள் அர்ஷிதா. அனைவரையும் முறைத்துவிட்டு மகனை தூக்கி கொண்டு சென்று விட்டான். அன்று இரவு உணவிற்குத்தான் தந்தையும் மகனும் திரும்பி வந்தார்கள். அர்ஜுனை கிட்ஸ் பிளே வேர்ல்டுக்கு அழைத்துச் சென்றிருந்தான்.
அர்ஜுன் வீட்டுக்கு திரும்பியவுடன், அம்மா நானும் டேடியும் சீசா போனோமே, அப்புறம் கார், பைக், பலூன் ஹவுஸ் என்று சொல்லிக்கொண்டே வந்தவன், டேடி ரவுண்டா இருந்துச்சுல, அது பேர் என்ன என்று ஆர்வனிடம் கேட்க, ஜெயிண்ட் வீல் என்றான் புன்னகையுடன். ம் அதுல போனோம்மா என்று சொல்ல அர்ஷிதா பதறிப்போனாள். அஜு, அதுல எல்லாம் சின்ன பசங்க போகக்கூடாது, பயமா இருக்கும் என்று சொல்ல, டேடி தான் என்னைய டைட்டா பிடிச்சுக்கிட்டாரே என்றான் அர்ஜுன். இனி அதுல போகக்கூடாது என்று கண்டிப்புடன் மிரட்டியவள் நிமிர்ந்து பார்க்க ஆர்வன் அவளை முறைத்தான். அவன் பார்வையில் தடுமாறி, அது அது அவன் இன்னும் அந்த அளவு பெரிய பையன் இல்லைல்ல, சோ கொஞ்சம் வளர்ந்த பிறகு அங்க கூட்டிட்டு போங்க ப்ளீஸ் என்று இறைஞ்சும் குரலில் பிறருக்கு கேட்காத வண்ணம் கேட்க ஒரு பெருமூச்சு விட்டவன் ம் என்று போனா போகுது என்பது போல் ஒப்புக்கொண்டான். அதன்பின் ராதா ஆர்வனுக்கு உணவு பரிமாற வர அவரை பார்த்தவன் விழிகள் பளிச்சிட, அர்ஷி சாப்பாடு எடுத்து வை என்றான் சத்தமாக. அவளோ மகனுக்கு வேண்டியதை பிளேட்டில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தவள் அவனை பார்த்து திரு திருவென விழித்தாள். இவளுக்கு எப்போ பாரு திருவிழால காணாம போன மாதிரி முழிக்கிறதே வேலையா போச்சு என்று மனதுக்குள் சாடியவன் அவளிடம் இருந்த தட்டை வெடுக்கென்று பிடுங்கி, நான் அவனுக்கு ஊட்டி விடுறேன், நீ எனக்கு எடுத்து வை என்றான் கட்டளையாக. ராதாவிற்கு மகன் இவ்வாறு நடந்து கொண்டது வருத்தத்தை கொடுத்தது. அது அவர் முகத்தில் பிரதிபலிக்க வேறு செய்தது. அர்ஷிதாவிற்கு அந்த சூழ்நிலை சங்கடத்தை கொடுத்தது. என்ன மசமசன்னு நின்றுட்டு இருக்க, சீக்கிரம் எடுத்து வை என்றான். அவள் சங்கடத்தோடு அவனுக்கான உணவை எடுத்து வைத்தாள். நீ சாப்பிட்டியா என்று ஆர்வன் அர்ஜுனுக்கு உணவூட்டிக் கொண்டே கேட்க அவனை எட்டாவது அதிசயம் போல் பார்த்தாள். இன்று வரை அவன் அவளிடம் அர்ஜுனை தவிர்த்து வேறு விஷயத்தை பேசியது கூட இல்லை. ஆனால் இன்று இவ்வாறு அவன் கேட்டதும் நடந்து கொண்ட விதமும் அவளின் காதல் மனதை சிறகில்லாமல் பறக்கச் செய்தது. அர்ஜுனுக்கு சாப்பாடு ஊட்டி முடித்தவன் தன் அருகில் நின்ற அர்ஷிதாவின் கையை பற்றி தன் அருகில் அமர்த்தியவன், போட்டு சாப்பிடு என்றான். அவள் நிகழ்காலத்தில் இருந்தால்தானே, அவள்தான் அவனுடைய சிறு ஸ்பரிசத்தில் உறைந்து போய்விட்டாளே. அவள் அப்படியே அமர்ந்திருப்பதை பார்த்து இரு பக்கமும் தலையாட்டிவிட்டு தன் உணவை உண்ண ஆரம்பித்தான். ராதாவிற்கு மகனின் நடவடிக்கை லேசாக கண் கலங்கியது. இதுவரை அவர் வீட்டில் இருந்தால் அவரை தவிர யாரும் அவனுக்கு பரிமாற விடமாட்டான். இன்று அந்த மகன் அவரை ஒதுக்குவது போல் செய்தது அவருக்கு வலிக்கச் செய்தது. இதை பார்த்த நேகா பொறுக்க முடியாமல், ஆர் எதுக்கு சித்தியை ஹர்ட் பண்றது போல பேசுற, நாங்க எல்லோரும் உனக்காகத்தான் பார்த்தோம் என்று சொல்லிக்கொண்டே போக, வெயிட் நேகா என்று அவளை கையமர்த்தி தடுத்தான். அர்ஷிதா சாப்பிட்டு முடிக்கும் வரை பொறுமையாக இருந்தவன் அர்ஜுனை அழைச்சிட்டு உள்ள போய் என்றான். அவளுக்கு சூழ்நிலை சரியில்லை என்பது புரிந்தது. இந்த பிரச்சனை தன்னால் தான் என்று நினைத்து கொண்டாள். அவளுக்கு அங்கிருந்தவர்கள் அர்ஜுனை ஒதுக்குவது தெரியாது காரணம்.
முதல் நாள் அகிலநாதன் முன்பு அனைவரும் இயல்பாகத்தானே நடந்து கொண்டார்கள். அவர் சென்ற பிறகு அவர்கள் இயல்பில் நடக்க முடியாமல் உறவுகளின் பேச்சை கேட்க வேண்டியதாகி போனது. பாவம். தன்னால் ஆர்வனுக்கும் அவனது குடும்பத்திற்கும் பிரச்சனை போல என்று நினைத்தவள் திரும்பி திரும்பி அவனை பார்த்து கொண்டே சென்றாள். அவள் செல்லும் வரை அமைதியாக இருந்த ஆர்வன், ம் சொல்லு, இப்ப என்ன பிரச்சனை என்று சாதாரணமாக கேட்க, அருணா, நீ எதுக்கு யாருக்காகவோ அம்மாவை ஹர்ட் பண்ற? நாங்க எல்லோரும் உன் லைஃப் நினைச்சு தான் கஷ்டப்படுறோம். நீ பிடிக்காம அந்த பொண்ணு கூட வாழ்றேன்னு புரியுது. இன்னைக்கு ஒரு நாள் நீ அந்த பொண்ணு கூட டிராமா போட்டா அதை நம்ப நாங்க ஒன்றும் முட்டாள் இல்லை என்று கோபமாக உரைத்தாள். நேகா, சுவாதி அக்கா கூட உனக்காக கவலைப்பட்டு ரியா கிட்ட பேசினாங்க. அவ இப்ப கூட உன்னை ரீமேரேஜ் பண்ணிக்க ரெடியா தான் இருக்கா. உனக்கு பிடிக்காத லைஃபை ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை ஆர்வ். உனக்கு அந்த பையன் மேல இருக்கிற பாசம் கூட அந்த ஆக்சிடென்ட்னால தான் என்று சொல்லிக்கொண்டே போக, stop it, what nonsense you are talking, இப்படி பேச உனக்கு கொஞ்சம் கூட தப்பா தெரியலையா நேகா என்றான். இதுவே ஃபைனலா இருக்கட்டும், இனி இதை பத்தி நான் பேச விரும்பல. அர்ஜுன் என்னோட பையன், அர்ஷிதா என்னோட வைஃப். அவளோட பாஸ்ட் பத்தி எனக்கு கவலை இல்லை, ஜஸ்ட் I don't care என்றான். சுவாதி ஏதோ பேச வர, இனி என் லைஃப் பத்தி பேச தேவையில்லை, அதையும் மீறி பேசினா நீங்க வேற ஆர்வனை பார்க்க வேண்டி வரும் என்றவன் விறுவிறுவென மொட்டை மாடிக்கு சென்றான். தேடல் பதினாறு. மொட்டை மாடிக்கு சென்ற ஆர்வனின் உள்ளம் எரிமலையாய் கொதித்தது. அவனை பொறுத்தவரை அர்ஜுன் அவன் மகன். அவன் வாழ்க்கையில் அதிகம் தேடிய ஒன்று, கிடைக்கவே கிடைக்காது என்று மருகிய ஒன்று. அவனை பெற்றது அர்ஷிதாவாக இருந்தாலும் அஜய்தான் அவனின் தந்தை என்கிற உண்மை கசந்தாலும் யாருக்காகவும் அவன் அர்ஜுனை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இப்படி அவன் மீது மட்டும் ஏன் கண்மூடித்தனமான அன்பு வந்தது என்று இன்று வரை அவனுக்கு தெரியவில்லை. அவனை மற்றவர்கள் அவன் மகனாக மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்று நினைப்பவன் அவனின் உற்றவர்கள் பிரித்து பார்ப்பதை எங்ஙனம் தாங்குவான்? வெகுநேரம் வீட்டினர் பேசியதே அவனது மூளைக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. அர்ஷிதா கடமைக்கு அவனது மனைவியாக இருப்பதால் தான் அவர்களுக்கு இன்னும் அர்ஷிதாவை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அர்ஷிதாவை ஏற்றுக்கொள்ளாதவரை அர்ஜுனையும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை தெளிவாக உணர்ந்தான். அர்ஜுனுக்காக வேண்டி அவனும் அர்ஷிதாவும் கணவன் மனைவியாக வாழ வேண்டும் என்பதை உணர்ந்தவன் தங்கள் அறை நோக்கிச் சென்றான். அவனின் மனதில் அர்ஷிதாவை அவனுடைய மனைவியாக நினைக்கிறான். ஆனால் அவளை நேசிக்கிறானா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. அவனை பொறுத்தவரை அர்ஷிதாவின் மீது மனைவி என்கின்ற உரிமையும் உணர்வும் பாசமும் மட்டுமே இருந்தது. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது காதலாக மாறும். அர்ஜுன் பெட்டில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்க அவன் அருகில் விழித்து கொண்டு அமர்ந்திருந்தாள் அர்ஷிதா. தன்னால் தான் வீட்டில் சண்டையோ என்று மருகியவள் ஆர்வனை பார்க்க காத்திருந்தாள். அந்நேரம் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான் ஆர்வன். அவள் எழுந்து அவன் அருகில் வந்து, ஆர்வன், நான் உங்ககிட்ட பேசணும் என்று சொல்ல அவளை புருவம் சுருக்கி பார்த்தவன் வாயில் கை வைத்து தூங்கும் மகனை கண்களால் காட்டிவிட்டு அந்த அறையை ஒட்டியிருந்த இன்னொரு அறைக்குள் நுழைந்தான். அவளும் அவன் பின்னேயே சென்றாள். அவன் அவள் வருவதை கவனித்தாலும் ஒன்றும் பேசாமல் கை கட்டி நின்று அவளை பார்வையிட்டான். முதல் முறை அர்ஷிதாவை தன்னில் சரிபாதியாக நினைத்து பார்வை பதித்தான். அவள் இருந்த குழப்ப மனநிலையில் அவனின் பார்வை மாற்றத்தை உணரவில்லை. ஆர்வன், நான் என்ன சொல்ல வரேனா என்று சிறிது தயங்கினாள். அவனிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் கையை பிசைந்து கொண்டு நிற்க அவளை அடக்கப்பட்ட புன்னகையுடன் பார்த்தான். பாரா, இவளுக்கு பேசவே தெரியாதது போல நிற்கிறத மனதுக்குள் கேலியாக நினைத்தவன் என்ன சொல்லணுமோ சொல்லு அர்ஷி என்று மென்மையாக கூறினான். அவனின் அமைதியும் மென்மையான பேச்சும் அர்ஷிதாவுக்கு பிடிக்கவில்லை போல். அவனை பழையபடி ருத்ர தாண்டவம் ஆட வைத்தாள் தன் வார்த்தைகளால். அவனை நிமிர்ந்து பார்க்காமல் தனக்குள் குழம்பிக் கொண்டு, அது வந்து ஆர்வன், என்னால தானே உங்க ஃபேமிலியில ப்ராப்ளம், நானும் அர்ஜுனும் வேணா அந்த வீட்டில் இருக்கவா என்று கேட்டாள். அவள் கேட்டது என்னவோ அவளுடைய வீட்டில் ஆர்வனுக்கு தொந்தரவு இல்லாமல் பழையபடி இருக்க வேண்டும். ஆனால் அவன் புரிந்து கொண்டது என்னவோ அவள் அவனையும் அர்ஜுனையும் பிரிக்க நினைக்கிறாள் என்று. என்னடி சொன்ன என்று கர்ஜனையாக வந்தது அவன் குரல். அது வந்து ஆர்வன் என்று ஏதோ விளக்கம் சொல்ல வர, ஜஸ்ட் ஷட் அப், நடு ரோட்டில் நிற்க வச்சு காரை ஏத்தி கொன்றுவேன் ராஸ்கல் என்று அவளை வார்த்தைகளால் கடிந்தவன் வேக வேகமாக அவளிடம் வந்து அவள் கையை பிடித்து தன்னை நோக்கி இழுத்து, how dare you, அர்ஜுனை என்னை விட்டு பிரிக்க உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? ஆ சொல்லுடி, அவன் என் பையன், என்கிட்ட மட்டும்தான் இருப்பான். அவன் அம்மாவா நீயும் என்னோட தான் இருக்கணும். இதை யார் நினைச்சாலும் மாத்த முடியாது என்று அவள் கையை முறுக்கி வார்த்தைகளால் கடிந்தான். கை வலிக்குது ஆர்வன் என்று கண் கலங்க சொன்னவளை பார்த்து அவள் கையை விட்டவன், இந்த ஆர்வனை நீ சாதாரணமா நினைக்காத அர்ஷிதா. நான் கலந்துக்கிற ரேஸ்ல கூட நான் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். அது கார் ரேஸாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை ரேஸாக இருந்தாலும் சரி, என்னைய யாராலும் தோல்வி அடைய வைக்க முடியாது. ஏன்னா எனக்கு தோல்வினாலே பிடிக்காத ஒன்று, மைண்ட் it என்று எச்சரித்தான். உங்களுக்கு என்னால் ஏன் கஷ்டம்னு தான் என்று தன்னை விலக்கிவிட எண்ணி அர்ஷிதா தயங்கிக் கொண்டே கூற, you are my wife and you are mine. நீ சந்தோஷமா இருந்தா நானும் சந்தோஷமா இருப்பேன். அதே மாதிரி நான் சந்தோஷமா இருந்தா நீயும் சந்தோஷமா இருப்பதானே என்று கேள்வியாக அவள் முகம் பார்க்க ஆம் என்பது போல் தலையசைத்தாள். That's good என்றவன், அப்போ நான் கஷ்டப்படும் போது நீயும் சேர்ந்து கஷ்டப்படுடி, அதை விட்டுட்டு ஏன் என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிற என்றான். அவன் கேள்விக்கு அவள் பதில் கூற தெரியாமல் திரு திருவென விழித்தாள். பின்ன இத்தனை நாள் மகனுக்காக மட்டுமே அவளிடம் பேசுபவன் இன்று ஏதோ ஆதர்ஷ தம்பதிகள் போல பேசினால் அவளும் என்னதான் செய்வாள்? அவளை மேலிருந்து கீழாக பார்த்தவன், அப்போ நான் இன்னும் உன் மனசுல ஹஸ்பண்டா பதியல அப்படித்தானே என்று முறைத்து கொண்டே கேட்க அவன் கேள்விக்கு பழக்க தோஷத்தில் முதலில் ஆம் என்று தலையாட்டியவள் பின் அவசரமாக இல்லை என்று ஆட்ட அவன் முறைப்பு கூடிக்கொண்டே போனது. உன்னை என்றவன் மறுநொடி அவள் தோள்களை தன்னை நோக்கி இழுத்து அவள் இதழ்களை சிறை செய்தான். அவன் இதழ் ஒற்றலில் முதலில் திகைத்தவள் அவனிடமிருந்து விலக பார்க்க அவன் கை அவளை தன்னோடு வளைத்தது. அவனின் இறுகிய அணைப்பில் முதலில் மூச்சுக்கு திணறியவளின் காதல் மனம் ஆர்வனின் அருகாமையை ரசிக்க ஆரம்பித்தது. அவன் அணைப்பில் அடங்கியவள் அவனுள் மொத்தமாக அடங்கினாள். நீ யாரோ யாரோ, நான் யாரோ யாரோ, இப்போது உன்னில் நானா? புரியாமல் நானும் சொல்லாமல் நீயும் ஏதோ போல் வாழ்க்கை. நேற்று நான் மீண்டும் வாழும் நாள் கண்டு கொண்டேன். நான் சாய்ந்து கொள்ள தோள் ஒன்று கண்டேன். இனி உன்னால் தனிமை குறையும், இனி வாழ்வின் அர்த்தம் புரியும். அவள் காதலால் அவனை அடைந்தாள் என்றால் அவன் உரிமையாய் அவளை அடைந்தான். அவள் மீது உரிமை கொண்டால்தானே அர்ஜுன் மீது உரிமை கோர முடியும். ஆர்வன் அர்ஷிதாவின் வாழ்க்கை தெளிந்த நீரோடையாக சென்றது. வீட்டினர் முன் அவளை தன் மனைவி என்று உணர்த்துகிறானோ இல்லையோ, ஒவ்வொரு நொடியும் அர்ஜுனை தன் மகன் என்று உணர்த்தி கொண்டிருந்தான். அன்று மதிய பொழுதில் வீட்டிற்கு வந்த ஆர்வன் அறைக்குள் நுழைய அர்ஷிதா தரையில் மண்டியிட்டு அழுது கொண்டிருந்தாள். அவன் வந்ததை உணர்ந்த மறுநிமிடம் அறக்க பறக்க எழுந்தவள் தன் கைகளில் இருந்த பொருளை தன் பின்னால் மறைத்தாள். ஆர்வன் விழிகள் அவளை கூர்மையாக அளவிட்டது. அழுதழுது முகம் வீங்கி கண்ணின் இமைகள் தடித்து மூக்கு நுனி சிவந்து சோகச் சித்திரமாக காணப்பட்டாள். அவளின் அந்த கோலம் அவன் மனதை பிசைந்தது. அவள் அருகில் சென்று அவன் பின்னால் மறைத்து வைத்திருந்த பொருளை அவள் எதிர்பாராத நேரம் கைப்பற்றினான். அது ஒரு போட்டோ பிரேம் புத்தகம் போன்ற அமைப்பில் இருந்தது. ஒரு பக்கம் அஜயும் அவளும் ஏதோ படித்து கொண்டிருப்பது போல் ஒரு படமும், இன்னொரு பக்கம் அஜய் கையில் பூங்கொத்தோடு நிற்க அர்ஷிதா அவனை முறைத்து கொண்டிருப்பது போல் நின்ற படம். அதை பார்த்தவன் நிமிர்ந்து அர்ஷிதாவை பார்க்க அவளது பார்வையோ அதில் சிரித்த முகமாக நின்ற அஜயின் மீது இருந்தது. அவள் கண்கள் அனுமதியின்றி கண்ணீரை பொழிந்து கொண்டிருந்தது. அவள் தாடையில் கை வைத்து தன்னை பார்க்க செய்த ஆர்வன், என்னாச்சு அர்ஷி, ஏன் இந்த அழுகை ம் என்று அழுத்தமாக கேட்க, இன்னைக்கு இன்னைக்கு அஜயோட பர்த்டே என்று அழுது கொண்டே சொல்ல அவன் அவளை இறுக அணைத்து கொண்டான். இத்தனை நாட்களில் அவன் மனைவியை பார்த்து கொண்டுதானே இருக்கிறான். அவர்கள் ஒன்று சேர்ந்த தினத்திலிருந்து அவள் அஜயின் புகைப்படங்களை அவன் கண்ணிலிருந்து அப்புறப்படுத்தியிருந்தாள். அதை பார்த்து ஏன் என்று ஆர்வன் கேட்க, நம் வாழ்க்கைக்கு நான் செய்யும் நியாயம், உங்கள் மனசுல எந்த ஒரு உறுத்தலும் இருக்கக்கூடாது. இத்தனை நாள் நாம் சேர்ந்து வாழவில்லை, சோ இது உங்களை பாதிக்காது. ஆனா இப்போ அப்படி இல்லை என்றாள் உறுதியாக. அதற்காக அவள் அஜய்க்கு நியாயம் செய்யாமல் இல்லை. அவனுக்கான இடம் அவள் மனதிலும் பூஜை அறையிலும் இருக்கத்தான் செய்தது. அவர்கள் அறையில் இருந்த சிறு பூஜை அலமாரியில் கடவுள் படங்களுக்கு நிகராக அவளது தாய் தந்தை படமும் அஜயின் படமும் இருந்தது.
முடிஞ்சதை நினைச்சு உன்னை நீயே வருத்திக்காத அர்ஷி என்றவன் அவளின் மனதை மாற்ற வேண்டி, அர்ஜுன் எங்க, நம்ம எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு வரலாமா என்று கேட்க, ம் அர்ஜுன் மீரா பாப்பா கூட விளையாடுறான் என்றாள். சரி நீ ரெடி ஆயிரு, அவனை நான் ரெடி பண்றேன் என்றவன் மகனை தேடி சென்றான். நேகாவின் அறையில் மீராவும் அர்ஜுனும் விளையாடி கொண்டிருக்க, அஜு பேபி என்று ஆர்வன் அழைக்க மறுநொடி மீராவை விட்டுவிட்டு தன் தந்தையை நோக்கி ஓடினான். ஒரு காலத்தில் அர்ஜுனை நெருங்க ஆர்வன் மீராவை காட்டி விளையாட்டுக்கு அழைப்பான். ஆனால் இப்பொழுதோ அனைவரையும் விட ஆர்வன் மட்டுமே முக்கியமாக பதிந்து போனான். நாம வெளியில போகலாமா என்று கேட்க வேக வேகமாக தலையாட்டியவன் மீராவிடம் திரும்பி, பாப்பா நான் அப்பா கூட வெளியில போறேன், நாம அப்புறம் விளையாடலாம் என்றவன் தந்தை கையை பிடித்து அழைத்துச் சென்றான். மூவரும் மால், கிட்ஸ் வேர்ல்ட், பார்க் என்று சுற்றிவிட்டு மாலை நேரம் ஆர்வனின் ஷோரூம் சென்றார்கள். அதில் அர்ஷிதாவின் மனநிலை பெரிதும் சமன்பட்டது. அர்ஷி, ஷோரூம்ல ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு நாம போகலாம் என்று சொல்லி அழைத்துச் சென்றான். அர்ஜுன் எப்போது இங்கே வந்தாலும் அந்த கருப்பு நிற புகாட்டி சிரோன் வண்டியை பார்வையிட்டு விடுவான். இன்று அந்த இடத்தில் அது இல்லாமல் போக அதனை தேடி அலைந்தான். வேகமாக ஆர்வன் அறைக்குள் அப்பா அப்பா என்று கத்திக்கொண்டே செல்ல, என்னாச்சு அஜு என்று பதட்டமாக மகனை தூக்கினான். அர்ஷிதா முதல் முறை அங்கு வந்திருப்பதால் சுற்றி பார்த்து கொண்டிருந்தவள் மகனின் சத்தம் கேட்டு அறக்க பறக்க அங்கே சென்றாள். அப்பா, வேர் is my car, அது எங்கே காணும் அப்பா என்று விட்டால் அழுது விடுபவன் போல சொல்ல, எந்த கார்டா பேபி என்று மகனை அணைத்து கொண்டு கேட்டான். தந்தையின் கையில் இருந்து திமிரி இறங்கியவன் ஆர்வனின் கைகளை பிடித்திழுத்து கொண்டு அந்த கார் நிற்கும் இடம் நோக்கி சென்றான் அர்ஜுன். அப்போது பதட்டமாக அங்கே வந்த அர்ஷிதா, அர்ஜுன் என்னாச்சு என்று கேட்க, மா அந்த கார் காணாம போயிடுச்சு என்று உதட்டை பிதுக்கி கூற மகன் என்ன கூற வருகிறான் என்று அர்ஷிதாவிற்கு தெளிவாக புரிந்தது. சில நாட்கள் முன் அர்ஜுன் அர்ஷிதாவிடம், மா டேடியோட கார் ஸ்டார்ல எனக்கு ஒரு கார் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை வாங்கித்தாங்க என்று அந்த காரின் கேட்லாக்கை அர்ஜுன் அர்ஷிதாவிடம் தர, கோடிக்கணக்கில் மதிப்புள்ள காரை அவனின் ஆசைக்காக வாங்க தயாராக இல்லை. அதனை அவள் நினைத்தால் முடியும் தான். ஆனால் பணத்தின் மதிப்பு ஆசையின் காரணம் காணாமல் போய்விடும். அந்த ஆசையை அவனே ஒரு நாள் நிறைவேற்றிக் கொள்ளும் போதுதான் அந்த இடத்தில் இருக்கும் பொருளின் மதிப்பும் பணத்தின் மதிப்பும் புரியும் என்று நம்பினாள். அதனால் அர்ஜுனிடம், அதை வாங்க மம்மி கிட்ட அவ்வளோ சேவிங்ஸ் இல்லை அர்ஜு, நீ பெரிய பையனாகி தானே அந்த காரை ஓட்ட போற, ஸோ நீ நல்லா படிச்சு பெரிய பையனாகி வாங்கலாம் என்று தாயாக அறிவுரை கூற, அப்போ நான் அப்பா கிட்ட கேட்கிறேன், அப்பா கிட்ட இருக்கும் என்று சொல்லி நகரப்போக, அப்போது அர்ஷிதாவும் ஆர்வனும் தனித்து வாழ்ந்த காலம் என்பதனால், நோ அஜு, உனக்கு தேவையானதை நீ என்கிட்ட மட்டும்தான் கேட்கணும் என்று கண்டிப்புடன் கூற சிறுவனின் முகம் வாடிப்போனது.
அவன் அதற்கு மேல் அந்த பேச்சை எடுத்ததே இல்லை. ஆனால் இங்கு வரும்போதெல்லாம் அந்த காரையே சுற்றி சுற்றி வருவான். அது யாராச்சும் வாங்கிட்டு போயிருப்பாங்க அஜு என்று அர்ஷை சொல்ல முதல் ஏமாற்றம் அவனால் தாங்கிக் கொள்ளவே இயலவில்லை. அங்கிருந்த சோஃபாவில் போய் அமர்ந்து கொண்டான். தாய் மகன் உரையாடலை கவனித்த ஆர்வன், என்ன அர்ஷி என்னாச்சு என்று கேட்க, அது ஒண்ணுமில்ல ஆர், அவன் ஏதோ அப்செட்டா இருக்கான், நீங்க போங்க நான் சமாதானப்படுத்துறேன் என்றாள். அவள் பேச்சை காதில் வாங்காதது போல் சோஃபாவில் அமர்ந்து அர்ஜுனை தூக்கி தன் மடி மீது அமர வைத்தான். என்னாச்சு என் பிரின்ஸுக்கு? என் பேபி இப்படி அப்செட் ஆகலாமா? என் பேபி என்ன கேட்டாலும் டேடி அடுத்த நிமிஷம் கொண்டு வருவேன் என்று ஆர்வன் சொல்ல அவன் நெஞ்சில் முகத்தை புதைத்த அர்ஜுன், எனக்கு அந்த பிளாக் கார் ரொம்ப பிடிக்கும்பா, நான் பிக் பாயா ஆனதுக்கப்புறம் அதை வாங்கிக்கோங்கன்னு அம்மா சொன்னாங்க, அந்த கார் காணோம்பா என்று சோக குரலில் கூறினான். எனக்கு அந்த கார் வேணும்பா என்று மறுநொடியே பிடிவாதமாக கூற, என் பேபி கேட்டு எதுவும் இல்லைன்னு இருக்கா சொல்லு என்றவன் வருண் என்று அழைத்தான். அங்க என்ன கார் இருந்துச்சு என்று கேட்க வருண் அந்த காரின் பெயரை சொல்ல, இப்போ அது எங்கே என்றான். டெஸ்ட் டிரைவ் போயிருக்கு சார் என்று வருண் சொல்ல, அது சேல்ஸாக எல்லா பேப்பர்ஸும் ரெடி பண்ணுங்க, இன்னைக்கு அந்த கார் என்கிட்ட வரணும், அமௌண்ட் நான் டிரான்ஸ்ஃபர் பண்றேன் என்று ஆர்வன் சொல்ல, சரி சார் என்றான். தன் மகனின் முகத்தை நிமிர்த்தி, இன்னைக்கு நாம வீட்டுக்கு அந்த கார்ல தான் போவோம், ஓகேவா என்று ஆர்வன் கேட்க, ம் ம் என்று வேகமாக தலையாட்டினான் தனையன். அர்ஷிதா தயங்கிக் கொண்டே, ஆர் இப்போ அது அவசியமா என்று சொல்ல அவளை முறைத்து பார்த்தவன், என் பையன் ஆசைப்பட்டு கேட்டது அட் எனி காஸ்ட், அது அவனுக்கு கிடைச்சே ஆகணும் என்று அழுத்தமாக சொன்னான். அர்ஜுனிடம், நீ என்கிட்ட உடனே அதை கேட்டிருக்க வேண்டியது தானே அஜு பேபி என்று சொல்ல, அன்று தனக்கும் தாய்க்கும் நடந்த உரையாடலை அச்சு பிசகாமல் தன் கிள்ளை மொழியில் கூறினான். நான் பிக் பாய் ஆகித்தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்கப்பா என்று சொன்னவன், எனக்கு வேண்டியதை நான் அம்மா கிட்ட மட்டும்தான் கேட்கணும்னு சொன்னாங்க என்று ஆர்வனிடம் கேட்காத காரணத்தை சொல்ல, ஆர்வன் அர்ஜுனை தன் நெஞ்சோடு அணைத்தவன் அர்ஷிதாவை எரித்து விடுவது போல பார்த்தான். ஐயோ, ஏதோ கொஞ்ச நாள் ரெமோவா இருந்தான், அது பொறுக்கலையா மகனே உனக்கு? இப்போ திருப்பி அந்நியன் அவதாரம் எடுத்துட்டானே, போச்சு அர்ஷி, எனக்கு உனக்கு கும்பி பாகம்தான் என்று மனதுக்குள் அலறினாள். அர்ஷிதாவின் மீதிருந்த பார்வையை திருப்பாது அர்ஜுனிடம், இனி உனக்கு என்ன வேணும்னாலும் டேடி கிட்ட கேளு அர்ஜுன், அம்மாவுக்கு தேவையானதை டேடி தான் வாங்கி கொடுக்கிறேன், சோ அப்பா கிட்ட மட்டும்தான் கேட்கணும் என்றான். அர்ஜுனின் தேவைகள் மட்டுமே அர்ஷிதாவிடம் இருந்தது. சிறப்பாக அதனையும் கைப்பற்றி வெற்றி கண்டான் அவளுடைய கண்ணாளன். அர்ஷிதா நினைத்தது போல் கும்பி பாகம் தேவலை என்னும் அளவிற்கு அவளை வாட்டி வதைத்தான். அர்ஜுனை நெருங்க விடுவதில்லை. அதிலும் அந்த ரேஸ் காரை உயர் வேகத்தில் ஸ்டேடியமில் ஓட்டுவான். அர்ஜுன் கைத்தட்டி ஆர்ப்பரிப்பான் என்றால் பக்கத்து இருக்கையில் அமர்ந்து உயிரை கையில் பிடித்து கொண்டு வருவாள் அர்ஷிதா. தினமும் அவளை வாந்தி எடுக்க வைத்த பிறகே காரை நிறுத்துவான். எப்பா சாமி, தெரியாம சொல்லிட்டேண்டா என்று மனதில் அலறுவாள் அர்ஷிதா.